ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம். பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ளேவருக்காக போடுறோம். இது இல்லாமல் நம்ம பச்சை மிளகாயும் போட போகிறோம். இது லேசாக வறுபடட்டும். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துருவோம். இதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பீட்ரூட்டை இதில் சேர்த்துருவோம். அரை கிலோ பீட்ரூட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை நல்லா கிளறி விட்டுருவோம். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றணும்னு அவசியப்பட்டால் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க, ஊற்றாதீங்க. ஊற்றுனா குழ குழன்னு ஆகிடும். இப்படி இருந்தால் தான் உதிரியாக வரும் பொரியல். பீட்ரூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் சேர்க்குறேன், போதும். அதிகமாக சேர்த்துடக்கூடாது. உப்பை நல்லா கிளறி விட்டுரும். உப்பு போட்ட உடனேவே தண்ணி விடும் பீட்ரூட்டு. அந்த தண்ணிலேயே இது வெந்து போயிடும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியமில் வச்சுக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா கொஞ்சம் அரைக்கணும். அதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவி கூட வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பூண்டு எடுத்திருக்கேன். நான் வந்து அரை கிலோ பீட்ரூட்டுக்கு தேவையான அளவில் எடுத்து வச்சுருக்கேன். கால் மூடி தேங்காய், மூணு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு. இது எல்லாமே மிக்சியில் போட்டு இந்த பச்சை மிளகாலாம் ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க.
இது மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். மிக்சியில் போட்டுக்கோங்க எல்லாத்தையும். தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டுட்டேன். இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், சின்ன ஜீரகம் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதையுமே மிக்சியில் போட்டு விட்ருங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டு விட்டு அரைச்சி இதை ஒன்று ரெண்டாக நுணுக்கி கொண்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும், ஒன்று ரெண்டாக இருக்கும். இது மாதிரி அரைச்சி கொண்டு வந்துருங்க. இதை வந்து இந்த பீட்ரூட்டில் போட்டுடலாம். இந்த அரைப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பொரியலுக்கும் போடலாம். இதுக்கு புடலங்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், கேரட்டு எல்லாத்துக்குமே போடலாம். அவரைக்காவுக்கும் போடலாம், நல்லாயிருக்கும். இது பீன்ஸுக்கும் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுரும். இதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணணும். நல்லா தண்ணி இல்லாமல் கரெக்டாக ட்ரை ஆகிடுச்சு. பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கூடவும் மேட்சாக இருக்கும். ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்கள அப்படியே சாப்பிட்ருவாங்க. beetroot poriyal சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள் வீட்டில், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.